விழுப்புரத்தில் நவராத்திரி கொலு பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
துர்காதேவி மகிஷாசூரனை வதம் செய்வதற்காக 9 நாட்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சக்திகளை பெற்று 10வது நாள் சூரனை வதம் செய்யும் மக்களுக்கு அருள் புரியும் பண்டிகையான நவராத்திரி பண்டிகை கடந்த 3ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. 4ஆம் நாளான இன்று பல்வேறு கோயில்களில் துர்காதேவிக்கு அலங்காரம் செய்து பாடல்களை பாடி வழிபட்டனர். பல்வேறு வீடுகளில் 9 நாட்கள் கொலு வைத்து வழிபட்டு வருகின்றனர். கைவினை கலைஞர்களால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகள் நம் தமிழர்களின் வாழ்வியல் முறை குறிக்கும் வகையில் திருமணம், விவசாயம், வியாபாரம், விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை தத்ரூபமாக பொம்மைகள் மூலம் அலங்கரிக்கப்பட்ட கொலுகள் வைக்கப்பட்டுள்ளன. குழந்தைகள் மற்றும் பெண்கள் இதனை கொண்டாடி வருகின்றனர். இது குறித்து பெண்கள் கூறுகையில்,
நவராத்திரி கொலு அப்படின்றது இந்து கலாச்சாரத்துல ஒரு முக்கியமான பண்டிகை. இது வந்து இந்த புரட்டாசி மாசத்துல நாம பண்ணுவோம். இன்னைக்கு வந்து 4வது நாள் கொலு இது. இந்த ஃபர்ஸ்ட் 3 நாள் வந்து லக்ஷ்மி தேவிக்கான அலங்காரம் நடக்கும், பூஜை நடக்கும். இது வந்து அடுத்த 3 நாள் வந்து துர்கைக்கான அலங்காரம். இன்னைக்கு வந்து துர்கைக்கான பூஜை நடக்குது. இது வந்து நம்ம தமிழர்களோட வாழ்க்கை முறை, கலாச்சாரம், நம்மள இந்துக்களுடைய வாழ்வியல் முறைகள் இது எல்லாத்தையும் பிரதிபலிக்கிற மாதிரியான அலங்கார பொம்மைகள் இது எல்லாமே இங்க இருக்கு. இது மூலமா நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தை, பண்பாடுகளை வந்து சொல்லி கொடுக்கறது தான் வந்து இதோடைய முக்கிய கான்செப்ட். இது இந்த கொலுவோட கான்செப்ட்.
செல்போனை தவிர்த்துவிட்டு இந்த 10 நாட்களும்